அரசியல் சூழல்ல தற்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லிக்கு புறப்பட்டிருக்கார். அவரிடம் பேசலாம். அண்ணா வணக்கம். இன்னும் ஒரு சில மாதங்கள்ல தேர்தல் இருக்கக்கூடிய நிலையில பல முறை டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்க. எப்படி போயிட்டு இருக்குன்னு?
நான் இப்பொழுது டெல்லிக்கு போகிறது வந்து நாளைக்கு நமது தமிழ்நாட்டை முன்னாள் ஆண்ட நமது பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய தபால் தலை வெளியிட வேண்டும் என்று பெரும்பாலானோருடைய வேண்டுகோள் ஏற்று மத்திய அரசு மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவர்கள் நாளைய தினம் அவர் அதற்கான உத்தரவை பிறப்பித்து நாளைய தினம் நமது இந்திய குடியரசு துணைத் தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் அவருடைய தலைமையிலையும் நமது நாட்டினுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவருடைய முன்னிலையிலும் நமது மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவருடைய முன்னிலையிலும் நாளைக்கு அந்த தபால் தலை வெளியிடுகிறார்கள். மன்னரை பெருமைப்படுத்துகின்ற வகையில், தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பாரத நரேந்திர மோடி அவர்கள் தபால் தலை வெளியிட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ச்சியாக உங்களுடைய சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. குறிப்பா சென்னை உட்பட பகுதிகளுக்கெல்லாம் வந்துட்டீங்க. எப்படி இருக்குன்னு களம் எப்படி இருக்கு? அதிமுக பாஜக கூட்டணி வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குன்னு பாக்குறீங்களா?
இந்த ஐம்பத்தைந்து மாத திமுக ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு குடும்ப ஆட்சிக்காக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து மக்களுக்காக வாக்களித்தார்கள். ஆனால் அதை தவறான முறையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு பயன்படுத்தி தன்னுடைய குடும்ப ஆட்சியாக, தன்னுடைய மக்களாட்சியாக பாவித்திருக்கிற நிலையும், சட்டம் ஒழுங்கு சரியில்லாத சூழ்நிலையும், எங்கு பார்த்தாலும் கொலைகளும் கொள்ளைகளும், கஞ்சா, பெத்தமெட்டின் போன்ற போதைப் பொருட்கள் கலாச்சாரமும் பாலியல் வன்கொடுமைகளும் நிரம்ப இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் போகின்ற இடங்களிலெல்லாம் எங்களுக்கு மிகுந்த வரவேற்பும் ஆதரவும் தெரிகிறது. நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும்.
இப்போ தொடர்ச்சியா நேற்று கூட தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மகளிருக்காக பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தினார். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை திட்டத்தை வந்து மீண்டும் கொண்டு வந்திருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதுமே சொன்னதை உடனே செய்யறது கிடையாது. தன்னுடைய சுய லாபத்துக்காகத்தான் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதை அறிவித்தார்கள். அது ஒரு ஏமாற்று வேலை. ஆனால் என்ன செய்திருக்கணும், அந்த அப்பொழுதுவே என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த பெண்டிங் அமௌண்ட் இருக்குல்ல, முப்பத்தாறு மாசத்துக்கு சேர்த்து முப்பத்தாறாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்திருந்தா அவர்கள் சொன்ன வாக்குறுதியை சரியாக இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு சொன்னாங்க தகுதி தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்னு சொன்னாங்க. தகுதி வாய்ந்த பெண்கள்னு இப்ப கடைசியாக ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு தகுதினா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன அடிப்படையில் ஒவ்வொரு பெண்களுக்கும் தகுதியை வைத்திருக்கிறார்கள்? தகுதி வாய்ந்த பெண்கள் இது, தகுதி இல்லாத பெண்கள் இது. அப்ப இந்த பெண்கள் தகுதி இல்லாமல் இருந்து இப்பொழுது தகுதி பெற்றிருக்கிறார்களா? அல்லது மீதி உள்ள எல்லோ இந்த பதினேழு லட்சம் பேருக்கும் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் கொடுப்பார்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி.
இப்போ தொடர்ச்சியா வந்து அதிமுகவினுடைய பொதுக்குழு வந்து நடைபெற்றது. அதுல அஹ், கூட்டணியினுடைய யாரெல்லாம் சேரணுங்கிற முடிவை வந்து நாங்கள் வந்து எடுப்போன்ற அஹ், அந்த அறிக்கையும் இடம்பெற்றுருச்சு. அது எப்படி பாக்குறீங்க?
அகில இந்திய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே நடைபெறுகிறது, நடைபெறும். தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிமுகவுடைய தலைமையிலே நடைபெறும். அதை அவர்கள் பார்த்து அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருக்கிறவர் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழக தலைவராக இருக்கிறார். அவர் சில முடிவுகளை எடுப்பார்.